இம்முறை இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தி புறக்கணிக்கப்பட்டு தமிழ் தேசிய கட்சிகள் அமோக வெற்றி பெற்றன. குறிப்பாக தமிழரசு கட்சி வடக்கிலும் கிழக்கிலும் முன்னிலையாக இடம் வகித்த நிலையில் இன்றைய தினம் கிளிநொச்சியில் தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட உறுப்பினர்கள் பெரும் வெற்றியடைந்தார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தலைமையிலான கிளிநொச்சி அணியினர் நாற்பது சபைகளில் முப்பத்தாறு சபைகளை தம்பசம் கைப்பற்றினர். இடம்பெற்ற மூன்று சபைகளிலும் தமிழரசு கட்சி ஆட்சியமைக்கும் விதமாக அவர்கள் வெற்றியடைந்ததை முன்னிட்டு இன்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரனின் காரியாலயமான அறிவகத்தில் அவர்கள் ஒன்று கூடி சமய வழிபாடுகளில் ஈடுபடுவதற்காக அருகிலுள்ள ஆலயங்களுக்கு அனைத்து வேட்பாளர்களும் ஒன்றாக சென்று கொண்டிருந்த நிலையில் அவர்களை போலீசார் நீங்கள் பேரணிக்கு பேரணி செல்வதற்கு ஏற்பாடு செய்துள்ளீர்கள், எனவே அதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது என தடைகளை ஏற்படுத்தி அவர்கள் சிவஞானம் சிறீதரன் மீது சில விடயங்கள் தொடர்பாக அவர்கள் தடைகளை ஏற்படுத்தினார்கள். இந்த நிலையில் சிவஞானம் சிறீதரன் அது தொடர்பாக தெளிவாக அவர்களுக்கு தெளிவுபடுத்தி, நாங்கள் இவ்வாறு பேரணி ஒன்றும் மேற்கொள்ளவில்லை, எம்முடைய சமய வழிபாடுகளை நாங்கள் மேற்கொள்கின்றோம், இவைகள் அனைவரும் வேட்பாளர்கள், வெற்றி பெற்ற வேட்பாளர்கள், அவர்கள் தங்கள் வழிபாடுகளை மேற்கொள்வதற்கு நீங்கள் இடமளிக்க வேண்டும், நாங்கள் குண்டுகளையோ ஆயுதங்களையோ துப்பாக்கிகளையோ வைத்திருக்கவில்லை, எனவே இவ்வாறு செயற்பட வேண்டாம் என தெளிவாக அவர்களுக்கு அறிவுறுத்தி பின்னர் அவர்கள் அங்கிருந்து விலகிச் சென்றனர்.
ඒ නෑ ඒ නෑ හරි ඒක නමුත් මේ ලංකාවේ කොහෙවත් මෙහෙම වෙන්නේ නෑ කියන්නේ.
ஏன் நாங்க கோயிலுக்கு தானே கும்பிட போனது? ஏன் மக்கள் வந்து இது வளரும் வேட்பாளர்கள். இது கோயிலுக்கு இன்றைக்கு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வெண்டவர்கள் கோயில்ல பூசைக்கு போயிட்டு அடுத்த கோயிலுக்கு பூசைக்கு போயிட்டு ஒன்றும்
හරි දැන් දැන් මන්ත්‍රීතුමාට කියන්නකෝ මේගොල්ලෝ විසිරවා යවන්න පුළුවන්ද කියලා.
அது போய் போயிடும் எல்லாம் போயிட்டு படிக்கிட்டு போய் கொண்டிருக்கணும். இங்க ஒன்றும் கூட்டம் இல்லை.
ඒක අපිට ඕන කියන්නේ අර පෙළපාලයක් වගේ යන්න බෑ.
நான் குண்டு ஒன்றும் செய்யல, ஒரு குண்டு கிண்டு துப்பாக்கி ஒன்றும் இல்லைன்னு சொல்லுங்க.
එහෙම නෑ. ඒක නීති තහනම්.
ஒன்றும் படிக்காது, ஒன்றும் படிக்காது. ஊர்வலமும் போக இல்லை, கோயிலுக்கு போற வாரம் இல்லையா? ஐயா ஆமா, நீங்க கதைக்க வேணாம். ஒரு நான் கதைக்கிறேன் இல்ல, நீங்க ஒரு தான் கதைக்க கூடாது, நான் தானே கதைக்கிறேன்.
සරි මන්ත්‍රීතුමා අපිට අවශ්‍ය දැන් මේගොල්ලෝගේ ආගමික වතාවත් ඉවර නම් මේගොල්ලෝ විසිරවා යන්න කියන්නේ එච්චරයි වෙන්නේ. சொல்லுங்க.
அது தெரியும், நான் அனுப்ப போறோம், அது போகணும், தாங்களா போகணும், ஒரு பிரச்சனை இல்லை, பயப்பட வேணாம் சொல்லுங்க.
Right, thank you very much.
நாங்க ஒன்றும் டிபெண்ட் பயிருக்கு பெற மாட்டோம். Right, okay, don't worry.
Thank you.
Okay.
தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் இன்றுடன் மூவாயிரமாவது நாளை எட்டியுள்ள நிலையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இறுதிப் போரின் போதும் அதற்கு முன்னரும் காணாமல் போன தமது உறவுகளின் உண்மை நிலையினை வலியுறுத்தி தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினரால் வவுனியா அஞ்சல் அலுவலகத்துக்கு அருகில் சுழற்சி முறை உணவு தவிர்ப்பு போராட்டம் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் போராட்டம் ஆரம்பித்து இன்றுடன் மூவாயிரம் நாட்களை கடக்கின்ற நிலையில் அவர்களது போராட்டம் தீர்வின்றி தொடர்ந்து செல்கின்ற நிலையில் இன்றைய தினம் அவர்களால் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது.
சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். மூவாயிரம் நாட்கள் தமிழ் தாய்மார்களின் போராட்டம் நீதிக்கான ஒரு அழுகை மற்றும் ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஒரு அழைப்பு. வவுனியா இலங்கை மே ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று வவுனியா நீதிமன்றத்துக்கு முன் தமிழ் தாய்மார்கள் மற்றும் குடும்பத்தினர் நடத்திய தொடர்ச்சியான போராட்டத்தின் மூவாயிரமாவது நாளை குறிக்கிறது. உள்நாட்டு போரின் போது அதற்கு பின்னரும் இலங்கை ஆயுதப்படைகளால் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்பட்ட தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு உண்மை மற்றும் நீதி கோரி மூவாயிரம் நாட்களாக அரசியல் ஆதாயத்துக்காக அல்ல, மாறாக எங்கள் மகன்கள் மற்றும் மகள்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறியும் உரிமைக்காக வெயிலிலும் புயலிலும் நாங்கள் இங்கே நின்றுள்ளோம். எங்கள் போராட்டம் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு மட்டுமல்ல, அது சிங்கள அரசால் ஆதரிக்கப்படும் இனப்படுகொலை, ஒடுக்குமுறை மற்றும் எங்கள் தாயக ஆக்கிரமிப்புக்கு எதிரானது. இந்த அமைதி மற்றும் அநீதியின் சங்கிலியை உடைக்க சர்வதேச சமூகம், குறிப்பாக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் மட்டுமே எங்களுக்கு உதவ முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழ் தாய்மார்கள் முழு நம்பிக்கையுடன் கூறுவது என்னவென்றால், ஜனாதிபதி டொனால்ட் ஜே ட்ரம்ப் ஒரே ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டால் அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளையும் விடுவிக்க முடியும்.
காணாமல் ஆக்கப்பட்ட நமது குழந்தைகளின் தலைவிதியை அவர் வெளிக்கொணர முடியும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவரது தலைமையின் மூலம் ஏழு தசாப்தங்களுக்கு மேலாக மறுக்கப்பட்ட தமிழ் இறையாண்மையை மீட்டெடுக்க அவர் நமக்கு உதவ முடியும். இத்தகைய வரலாற்று நடவடிக்கையை கௌரவிக்கும் விதமாக தமிழ் தாய்மார்கள் முன்மொழிந்துள்ளனர். அவரது ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக திருகோணமலையில் ஜனாதிபதி ட்ரம்பின் சிலையை அமைப்பது மூன்று இலக்குகளும் அடையப்பட்டால் தமிழர் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் அவரது பங்கை நினைவுகூரும் வகையில் ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் முதல் பெண்மணி மெலனியா ட்ரம்பின் சிலைகளுடன் கூடிய நெடுந்தீவை ட்ரம்ப் தீவு என்று மறுபெயரிட தமிழர்கள் தயாராக உள்ளனர். தமிழ் மக்களுக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான நாகரிகம் உள்ளது என்பதை விளக்கி ஜனாதிபதி ட்ரம்ப் மற்றும் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ருபியோவுக்கும் கடிதங்கள் அனுப்பியுள்ளோம். இலங்கை தீவில் உள்ள பண்டைய கல்வெட்டுகள் காலனித்துவம் மற்றும் சிங்கள குடியேற்றத்துக்கு நீண்ட காலத்துக்கு முன்பே தமிழர்கள் இந்த நிலத்தில் பூர்வீக மக்கள் என்பதை நிரூபிக்கின்றன. இது அரசியல் பற்றியது அல்ல, இது உண்மை, நீதி மற்றும் உயிர் வாழ்வு பற்றியது. உலகம் கேட்கும் நேரம் இது. நன்றி.
அது உதயகம்மன் பிள்ளை சிங்கள மக்களை உசுப்பேத்துறதுக்கு சொன்ன கதை. ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டே அதுக்கு பதில் போட்டிருந்த ஒரு லேடி, இது நடக்க போகிற விஷயம் இல்லை, சுமந்திரன் போய் வெளிநாடுகளில் இலங்கையோட மனித உரிமை ரெக்கார்டை ஒரு நாளும் டிஃபெண்ட் பண்ண மாட்டார், ஆனபடியாக இந்த பதவியை அவர் எடுக்கவே மாட்டார் என்று ஒரு ஆள் எழுதியிருந்தவர். அதுதான் உண்மை. ஆனால் அதே நேரத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் எனக்கு ஆஃபர் பண்ணப்பட்டது ஜஸ்டிஸ் மினிஸ்ட்ரி தங்களுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி, ஜஸ்டிஸ், ஊழல் ஒழிப்பு, கான்ஸ்டியூஷனல் ரிஃபார்ம், இந்த முழு பொறுப்பும் என் கையில் ஒப்படைக்கிறதா சொல்லுவேன். கான்ஸ்டியூஷனல் ரிஃபார்ம்னா என் கையில் தந்தால் நான் செய்யலாம் தானே. ஏன் நான் அப்புறம் சொல்லுவாங்கல்ல, கை இவர்கிட்ட கொடுத்து வேறு செய்யலையே, ஆனால் நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண இல்லை, சரிதானே. இந்த தேர்தல் முடிஞ்சா பிறகு சில வழியில் அந்த ஆஃபர் இருக்கக்கூடும் இருக்கக்கூடும். ஆனால் ஒரு ஆஃபர் ஒன்று இருக்குதுன்றதுக்காக அதை நாங்கள் ஓடி போய் எடுக்க வேணும் என்ற எண்ணம் என்னட்ட இல்லை. அதில் தான் நான் இப்போ பல இடங்களில் சொல்லியிருக்கேன், உதயகம்மன் பிள்ளைக்கு தெரியுது நாங்கள் என்ன செய்யணும். அவன் சொல்றான் ரெண்டு கண்டிஷன் ப்ளே பண்ணியிருக்காருன்னு சொல்றான், அதான் போய் அப்படின்னு நடக்கவே இல்லை. ஆனால் அவனுக்கு தெரியுது. அவன் சொல்றான் சமஷ்டி ஆட்சி முறை ஏற்படுத்த வேணும், ஒன்று யுத்த குற்றங்கள் ஐநாவில் விசாரிக்கப்பட வேணும். இது ரெண்டுக்கும் மாணவ இணங்கினபடியாக தான் எனக்கு அந்த என்று சொல்றான். அப்ப நாங்கள் எப்படியான கண்டிஷன் வைப்போம்னு அவனுக்கு தெரியும். அப்படி ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கான்ஸ்டியூஷனல் ரிஃபார்ம் ப்ரோசஸ் என்னென்னா அவங்கள ஜனாதிபதி தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பத்தொன்பது வரையான அந்த வரைவை நாங்கள் பூர்ணப்படுத்த கொண்டு எழுத்துல இருக்குது மேனிஃபெஸ்டோவில். அதை டிராஃப்ட் பண்ணது நான், நானும் ஜெயபதி விக்ரமரத்னம் தான் அதை டிராஃப்ட் பண்ணோம். அதை கம்ப்ளீட் பண்ணலாம்ன்றா எங்களோட பங்களிப்பு கட்டாயம் இருக்க வேண்டும். அதுக்கு நான் அரசாங்கத்தில் அமைச்சராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, பார்லிமெண்ட்ல இருக்கணும் தான். நான் பார்லிமெண்ட்ல இருக்க வேண்டும், இருந்தால் தான் அது பங்களிப்பு செய்யலாம். அமைச்சராக இருந்து அந்த ப்ரோசஸையே செய்து முடிக்கிற பொறுப்பு வந்தால் அது செய்யறதுல எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் அது வந்து லக்ஷ்மண் கதிர்காமனை போலயோ Chelliah Kumarasuriya போலியோ ஒரு தனி மனிதன் போய் செய்யறதா இருக்கிறார். உதயநிதி செல்வம் கட்சி சார்பாக கொண்டு போய் விட்டு செய்ய பிறகு சரி வரையில விட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்தாரே, அப்படி ஒரு ஒன்று இருக்கு தானே. அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று இவங்கள் இணங்கி வந்தால் அதை பற்றி நாங்கள் யோசிக்கலாம். ஆனால் இப்ப நான் ஆமா இல்லையான்னு நான் சொல்லலாம்.